புதுக்கோட்டை மாவட்டத்தில் உயர் விளைச்சல் பெற தரமான சான்று விதைகள் பயன்படுத்தலாம் என்று புதுக்கோட்டை மாவட்ட வேளாண் உதவி இயக்குனர் திரு மதியழகன் தெரிவித்துள்ளார். மாவட்டத்தில் கரு வல்லுநர் விதைக்கு 100%, ஆதார விதைக்கு 99%மும் சான்று விதைக்கு 98%மும் எடுத்தல் அவசியம் என்றும், அதேபோன்று அனைத்து தரமான சான்று விதைகளின் புற தூய்மை குறைந்தபட்சம் 98% இருப்பது அவசியமாகும் என்றும், சான்று விதிகளின் முக்கியத்துவம் மற்றும் பயன்பாடுகள் விதை ரகத்தின் மரபு தூய்மை அதிகப்படுத்துகிறது என்றும், இதனால் உயர்வு விளைச்சல் பெற தரமான சான்று விதைகள் பயன்படுத்தலாம் எனவும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவில் கந்தர்வக்கோட்டை தொகுதியில் 2,02,863 வாக்குகளில் 1,49,634 வாக்குகள் பதிவாகியிருந்தன. இதன் சதவீதம் 73.76 ஆகும். அதேபோல் விராலிமலை சட்டமன்ற தொகுதியில் 2,21,927 மொத்த வாக்குகளில் 1,78,640 வாக்குகள் பதிவாகியிருந்தன. இது 80.49% ஆகும். புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் 2,45,849 மொத்த வாக்குகளில் 1,66,749 வாக்குகள் பதிவாயிருந்தன. சதவிகித அடிப்படையில் 67.83% ஆகும். திருமயம் சட்டமன்ற தொகுதியில் 2,34,189 வாக்குகளில் 1,54,218 வாக்குகள் பதிவாகியிருந்தன. இதன் சதவீதம் 65.85 ஆகும். அதேபோல் ஆலங்குடி சட்டமன்ற தொகுதியில் 2,11,283 வாக்குகளில் 1,55,541 வாக்குகள் பதிவாகியிருந்தன. 73.62% ஆகும். மாவட்டத்தில் மொத்தம் 71.72% வாக்குகள் பதிவாகியுள்ளன. அதிகபட்சமாக விராலிமலை சட்டமன்ற தொகுதியில் 80.49%மும், குறைந்தபட்சமாக திருமயம் தொகுதியில் 65.85%மும் பதிவாகியுள்ளதாக புதுக்கோட்டை மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான திருமதி ஐசா மெர்சி ரம்யா தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாமன்னர் அரசு கலை கல்லூரியில் மாவட்ட ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் ஆதிதிராவிடர் மாணவர்களின் உயர்கல்வி சேர்க்கை வீதத்தை உயர்த்தும் நோக்கத்தோடு 11 மற்றும் 12ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கான கல்லூரி கனவு எனும் உயர்கல்வி வழிகாட்டி நிகழ்ச்சியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ஐசா மெர்சி ரம்யா குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் ஆதி திராவிடர் மாணவர்களின் நலனிற்காக எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தப்பட்டு வருகிறது என்றும், அதன்படி புதுக்கோட்டை மாமன்னர் அரசு கலைக் கல்லூரியில் 11 மற்றும் 12ஆம் வகுப்பு பயிலும் ஆதி திராவிடர் மாணவர்களுக்கான கல்லூரி கனவு வழிகாட்டி நிகழ்ச்சி நடைபெறுகிறது என்றும், அனைத்து மாணவர்களும் உயர்கல்வி பயில்வதற்கான வழிகாட்டுதல்கள், சிறந்த வேலைவாய்ப்புகளுக்கு எந்த கல்லூரியில் என்ன படிக்கலாம், வருங்காலத்தை வளப்படுத்த எந்த பாடப்பிரிவை தேர்ந்தெடுக்கலாம் என்பது குறித்து தனியார் தன்னார்வ இயக்கத்தை சேர்ந்த உயர்கல்வி வழிகாட்டுபவர் மற்றும் உத்வேக பேச்சாளர் விரிவாக எடுத்துரைக்க உள்ளார்கள் என்றும், மாணவர்களின் எதிர்கால கல்லூரி கனவு குறித்த சந்தேகங்களை தீர்க்கும் வகையிலும் பல்வேறு வகையான படிப்புகள் மற்றும் கல்லூரிகளின் வாய்ப்புகள் குறித்த கருத்துக்களையும் விளக்கங்களையும் மாணவர்கள் ஏற்று பயனடையுமாறும், உயர்கல்வி தொடர்பான சந்தேகங்களை கேட்டறிந்து சந்தேகங்களுக்கு தீர்வு காண வேண்டும் என்றும், புதுக்கோட்டை மாவட்டத்தில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதி தேர்வு முடிவிற்காக காத்திருக்கும் அனைத்து மாணவர்களும் 100% தேர்ச்சி பெற்று உயர்கல்வி வாய்ப்பினை பெற்று பல்வேறு கல்லூரிகளில் சேர்ந்து பயில்வதற்கு தனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் கோடை பருவ நெல் சாகுபடி மேற்கொள்ளும் விவசாயிகள் திருந்திய நெல் சாகுபடி தொழில்நுட்பத்தை கடைபிடித்து 40% நீரினை மிச்சப்படுத்தலாம் என மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் நீர் இருப்புள்ள கிணறு மற்றும் ஆழ்துளை கிணற்று பாசனம் உள்ள இடங்களில் விவசாயிகள் கோடை பருவ நெல் சாகுபடி மேற்கொண்டு வருகின்றனர். எனவே விவசாயிகள் திருந்திய நெல் சாகுபடி மேற்கொள்வதன் மூலம் 40% நீரினை மிச்சப்படுத்த முடியும் என்றும், இதன் மூலம் நெல் மகசூல் கூடுதலாக கிடைக்கிறது என்றும், எனவே திருந்திய நெல் சாகுபடி தொழில்நுட்பத்தினை கடைபிடித்திட தரமான சான்று பெற்ற உயர் விளைச்சல் வீரிய ஒட்டு ரகங்களை பயன்படுத்த வேண்டும் எனவும், ஒரு ஏக்கர் நடவு செய்ய 2 கிலோ விதைகள் போதுமானதாகும் என்றும், ஒரு ஏக்கர் நடவிற்கு 1 சென்ட் நாற்றங்கால் போதுமானது என்றும், மேட்டு பாத்திகள் அமைத்து பாலித்தீன் தாள்களை பரப்பி மரச்சட்டங்கள் வைத்து அதில் மண்ணையும் தொழு உரத்தையும் கலந்த கலவையை நிரப்பி விதைக்க வேண்டும் என்றும், புதுக்கோட்டை மாவட்ட விவசாயிகள் திருந்திய நெல் சாகுபடி தொழில்நுட்பங்களை கடைபிடித்து கோடை பருவ நெல் சாகுபடியில் உயர் விளைச்சல் பெற்று பயனடையுமாறும், கூடுதல் விவரங்களுக்கு தங்கள் பகுதி வட்டார மேலாண்மை விரிவாக்க மையத்தினை அணுகிடலாம் எனவும் மாவட்ட ஆட்சித்தலைவர் கேட்டுக்கொண்டுள்ளார்.